So guys, எப்போ நாங்கள் மருதமலை வந்தாலும் இந்த கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூ வாங்குவோம். ஸோ அம்னியும் தேவேசும் பூ வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை விளக்கு போடுறாளாமா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலையும் விளக்கும் வாங்குறாங்க. ஸோ மருதமலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செம்ம கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே வந்து போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வண்டியை முன்னாடி மே முன்னாடி போச்சு, பின்னாடியும் வந்துச்சு. இங்கே நல்லா மாலை போட்டு எத்தனை வண்டிக்கு நிற்கிதுன்னு பாருங்க, எவ்வளோ வண்டி ரிட்டன் வருதுன்னு பாருங்கள். இங்கேருந்து போகிறதும் மருதமலை தான், வர்றதும் மருதமலை தான். இடையில எந்த ஒரு இதுவுமே இல்லை, எல்லாமே மருதமலைக்கு தான். ஸோ பஸ்ஸு வேறு மூணு ஃப்ரீ பஸ், நாங்கள் வர வழியிலே மூணு ஃப்ரீ பஸ் பார்த்தோம். இந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பாளையத்துலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ரீச் ஆகும், பதினொன்று இருபத்தி நாலு. இதுக்கு முன்னாடி போனது வந்து நஞ்சுண்டாபுரம், அதுக்கு முன்னாடி வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல. ஸோ நீங்கள் எந்த ரூட்டாக இருந்தாலும் கரெக்டான டைமிங் வந்துடலாம். ஏன்னா இன்னுமா பூ வாங்கிட்டு இருக்க? ஸோ எல்லோரும் மாலை பூவு எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. மாலை முந்நூறுரூவாயாம்மா இந்த அரளி மாலை. பக்கத்தில் காரில் வந்தவங்க வாங்கிட்டு இருக்காங்க. என்னடி தட்டு எதுக்கு?
வெத்தலை எலிச்சு போடுவாங்க. சரி குடு குடு.
தட்டை தண்டுருவா கீழே த வெத்தலையை வச்சு போட வேண்டியதானே?
தரையில தான் போடுவாங்களா வெத்தலை எலிச்சு? இந்த காசு கொடு, முப்பது ரூபா.
ஆமாம், ஏன் தட்டை எத்தனை ரூபா?
எட்டு ரூபா.
இந்த செல்லப்படி.